வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று வந்துவிட்டால் மக்களின் கவனம் முன்னேற்றத்தை பற்றியதாக மாறும், துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மாவட்ட அளவிலான போதைப்பொருள் ஒழிப்பு ஆலோசனை கூட்டம் கலெக்டர் குலோத்துங்கன் தலைமையில் நடைபெற்றது. திண்டிவனம் ஐயன்தோப்பு புறவழிச்சாலை ஓரம் மர்ம நபர்கள் வீசிச் சென்ற ரசாயன பேரல்களால் அப்பகுதி மக்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டு அவதி. புதுச்சேரி முழுவதும் காலை முதல் பரவலாக மழை, வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். ஒரே நாடு ஒரே தேசம் என்று வந்துவிட்டால் மக்களின் கவனம் முன்னேற்றத்தை நோக்கி செல்லும் என்று துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் மற்றும் தண்டனை சட்டங்கள் குறித்து காவல்துறை மற்றும் சட்டத்துறை அதிகாரிகளுக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாம் புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இன்று தொடங்கியது. துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் குத்துவிளக்கேற்றி வைத்து பயிற்சி முகாமினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி தலைமைச் செயலர் சரத் சௌகான், காவல்துறை தலைமை இயக்குநர் ஸ்ரீனிவாஸ், காவல்துறை தலைவர் அஜித்குமார் சிங்லா, சட்டத்துறை செயலர் சத்தியமூர்த்தி, காவல்துறை சட்டம் மற்றும் நீதித்துறை அதிகாரிகள், அலுவலர்கள், சட்ட வல்லுநர்கள் பங்கேற்றனர். இவ்விழாவில் பேசிய துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன், மாற்றம் மட்டும்தான் மாற்றம் இல்லாதது, மற்றவையெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். மாற்றம் என்பது நல்லதுக்குத்தான் இருக்க வேண்டுமே தவிர நீதியை நிலைநாட்டவும் குற்றம் புரிந்தவர்கள் ஒருபோதும் தப்பிக்க முடியாது என்ற சூழலை உருவாக்குவதற்காக இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். புதுச்சேரியில் போதையினால் சிறுமி வன்கொடுமை செய்து கொலை செய்த சம்பவத்தால் கொதித்து போனோம். அதற்குள்ளான தண்டனையை உடனே பெற்றுத்தர வேண்டும் என்று எல்லோரும் ஆவேசப்பட்டோம். ஆனால் நடைமுறையில் சாத்தியமா? நாம் நினைத்த மாத்திரத்தில் நீதியை நிலைநாட்ட இது முடியாட்சி அல்ல, இது குடியாட்சி. ஆனால் அதற்காக சட்டங்கள் செம்மைப்படுத்த வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற சட்டங்களில் பெரிய வழக்கறிஞர்கள் கூட குற்றவாளிகளின் சார்பாக வாதிடும் போது தப்பிப்பதற்குத்தான் அதிக வழிமுறைகள் உள்ளதே தவிர தண்டிப்பதற்கான வழிமுறைகள் குறைவாகத்தான் உள்ளது. அதனால்தான் இந்த சட்ட சீர்திருத்தங்கள் என்பது அத்தியாவசியமாகி உள்ளது என்று அவர் தெரிவித்தார். மாவட்ட அளவிலான போதைப் பொருள் ஒழிப்பு ஆலோசனை கூட்டம் கலெக்டர் குலோத்துங்கன் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரியில் போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட அளவிலான நார்கோ ஒருங்கிணைப்பு குழுவின் ஐந்தாவது கூட்டம் கலெக்டர் குலோத்துங்கன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பல்வேறு அரசு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கஞ்சா பயிர் போன்ற சட்டவிரோத பயிர் சாகுபடியை கண்காணிக்க வேண்டும், போதைப் பொருட்கள் புழக்கம், கடத்தல் மற்றும் விற்பனையை தீவிரமாக கண்காணித்து தடுக்க வேண்டும், மாணவர்களை விளையாட்டு, இசை, நடனம் போன்றவற்றில் ஈடுபடுத்த பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், போதைப் பொருள் கண்டறிதலுக்கான உபகரணங்கள் தேவைகளை மதிப்பீடு செய்தல் மற்றும் மாவட்டத்தில் போதைப் பொருள் ஒழிப்பு மற்றும் மறுவாழ்வு மையங்களில் மேற்பார்வையிடுதல் குறித்து ஆலோசனைகள் செய்யப்பட்டது.
திண்டிவனம் ஐயன்தோப்பு புறவழிச்சாலையில் மர்ம நபர்கள் வீசிச் சென்ற ரசாயன பேரல்களால் அப்பகுதி மக்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டு அவதியடைந்து வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஐயன்தோப்பு பகுதியில் அமைந்துள்ள புதிய திருவண்ணாமலை புறவழிச்சாலை ஓரம் நேற்று நள்ளிரவு யாரோ சில மர்ம நபர்கள் கெமிக்கல் அடைக்கப்பட்ட பேரல்களை வீசிச் சென்றுள்ளனர். அந்த பேரல்களில் இருந்து மூச்சு திணறலை ஏற்படுத்தும் பயங்கர நெடி வீசியதால் அப்பகுதி மக்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திண்டிவனம் தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து நெடியின் தன்மையை குறைக்கச் செய்தனர். இருப்பினும் அந்த பேரல்களில் இருந்து அப்பகுதி மக்கள் மூச்சு திணறல் ஏற்படும் அளவிற்கு தொடர்ந்து நெடி வாசம் வீசி வருவதால் அங்கு வீசப்பட்டுள்ள பேரல்களை அப்புறப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி முழுவதும் காலை முதல் பரவலாக மழை பெய்து வருவதால் குளிர்ச்சியான சூழல் உருவாகியுள்ளது. மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கடந்த இரண்டு தினங்களாக பரவலாக மழை பெய்து வருகின்றது. புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நேற்று முன்தினம் இரவு முதல் தொடர்ச்சியாக பெய்து வந்த மழை இன்று காலையிலிருந்தும் பெய்து வருகின்றது. புதுச்சேரியில் நகரப் பகுதிகளான கடற்கரை சாலை, புதிய பேருந்து நிலையம், உப்பளம், முதலியார்பேட்டை, உழவர்கரை, கோரிமேடு, லாஸ்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் வில்லியனூர், திருபுவனை, சேதராப்பட்டு, பாகூர், தவளக்குப்பம், காலாப்பட்டு உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்து வருகின்றது. காலையில் இருந்து தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக பணிக்கு செல்வோர், சாலையோட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். இருப்பினும் இரண்டு நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் மழையினால் நகரம் முழுவதும் குளிர்ச்சியான ரம்மியமான சூழல் நிலவி வருவதால் கடந்த ஒரு மாதமாக வாட்டி வதைத்த வெயிலின் வெப்பத்தால் அவதியுற்ற பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புதுச்சேரியில் செல்லப்பிராணி உயிரிழந்ததை அடுத்து அதற்கு கண்ணீரஞ்சலி போஸ்டர் ஒட்டி சடங்குகள் செய்து வீட்டிற்குள்ளேயே புதைத்த பாச வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. புதுச்சேரி கதிர்காமத்தைச் சேர்ந்தவர் மதி. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சிறிய நாய்க்குட்டி ஒன்றை ஆசையாக வாங்கி அதற்கு ரேம்போ என பெயர் வைத்து செல்லமாக வளர்த்து வந்துள்ளார். ரேம்போவை தனது குடும்பத்தில் ஒருவராக பார்த்து வளர்த்து வந்துள்ளார். மதி மட்டுமல்லாமல் அவரது குடும்பத்தினரும் ரேம்போ மீது அளவு கடந்த பாசத்தை வைத்து செல்லமாக வளர்த்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு உடல்நலம் பாதிக்கப்பட்ட ரேம்போ நேற்று திடீரென உயிரிழந்தது. ரேம்போவின் மறைவை மதியின் குடும்பத்தினரால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் மன வருத்தத்திற்கு ஆளாகினர். மேலும் தனது செல்லப்பிராணி ரேம்போ இறந்ததை தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக கண்ணீர் அஞ்சலி பேனரை அவர் வசிக்கும் பகுதியான கதிர்காமம் பகுதியில் வைத்து தெரியப்படுத்தினார். இதனை அடுத்து ஒருவர் இறந்து விட்டால் அவருக்கு என்னென்ன சடங்குகள் செய்ய வேண்டுமோ அதே போன்று புரோகிதர் வைத்து ரேம்போவுக்கும் அனைத்து சடங்குகளை செய்து அவரது வீட்டிற்குள்ளேயே அடக்கம் செய்துள்ளார். தனது செல்லப்பிராணி ரேம்போவின் ஆன்மா சாந்தி அடைய உரிமையாளர் செய்த நெகிழ்ச்சி சம்பவத்தின் வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகின்றது.
விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவிகிதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர். பதினொன்றாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் செல்லப்பெருமாள்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி நூறு சதவிகித தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. இப்பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய இருநூற்றி பதினைந்து மாணவ மாணவிகளும் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை புரிந்துள்ளனர். மாணவன் கௌதம் அறுநூறுக்கு ஐநூற்றி எண்பத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடத்தை பிடித்துள்ளார். மாணவி தமயந்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது மதிப்பெண்களுடன் இரண்டாவது இடத்தையும், தர்ஷினி ஐநூற்றி எழுபத்தி எட்டு மதிப்பெண்களுடன் மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளனர். ஐநூறு மதிப்பெண்களுக்கு மேல் ஐம்பது மாணவர்களும், நானூற்றி ஐம்பதிற்கு மேல் நாற்பத்தி ஆறு மாணவர்களும், நானூறுக்கு மேல் அறுபது மாணவர்களும் பெற்றுள்ளனர். உயிரியல் பாடத்தில் ஒருவரும், வேதியியல் பாடத்தில் ஒருவரும், கணிப்பொறி அறிவியல் பாடத்தில் இரண்டு பேரும், கணக்கு பதிவியல் பாடத்தில் ஒருவரும், பொருளியல் பாடத்தில் ஒருவரும், வணிக கணிதம் பாடத்தில் ஒருவரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகளை விவேகானந்தா கல்வி குழுமத்தின் தாளாளரும் பாராளுமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில பாஜக தலைவருமான செல்வ கணபதி, முதன்மை முதல்வர் பத்மா, விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி முதல்வர் கீதா ஆகியோர் சால்வை அணிவித்து பாராட்டி வாழ்த்தினர். புதுவையில் மாநில அளவிலான தடகள போட்டியில் பட்டம் வென்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநில விளையாட்டு மற்றும் இளைஞர் நல இயக்குநரகம் சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மாநில அளவிலான தடகள போட்டி கோரிமேடு ஆயுதப்படை மைதானத்தில் நேற்று முன்தினம் தொடங்கியது. இதில் புதுச்சேரி மாநிலத்தில் எட்டு வட்டம் அளவில் தேர்வு செய்யப்பட்ட அறுநூற்றி நாற்பது மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். போட்டிகள் பதினான்கு வயதுக்குட்பட்டோர், பதினேழு வயதிற்குட்பட்டோர், பத்தொன்பது வயதிற்குட்பட்டோர் என மூன்று பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல், வட்டு எறிதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளும் நடைபெற்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழா நேற்று மாலை நடைபெற்றது. விழாவில் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை செயலாளர் அமர்நாத் தல்வாடே, கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் பெற்ற வட்டங்களுக்கும் பரிசுகளை வழங்கினர். இதில் பத்தொன்பது வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவில் வட்டம் நான்காம் அணி, ஆண்கள் பிரிவில் வட்டம் ஆறாம் அணி சாம்பியன் பட்டம் பெற்றது. பதினேழு வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவில் வட்டம் நான்காம் அணி, ஆண்கள் பிரிவில் வட்டம் ஒன்றாம் அணி, பதினான்கு வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவில் வட்டம் நான்காம் அணி, ஆண்கள் பிரிவில் வட்டம் இரண்டாம் அணி, வட்டம் ஆறாம் அணி ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றது. அவர்களுக்கு பரிசு கோப்பை வழங்கப்பட்டது. இதேபோல் ஒவ்வொரு விளையாட்டுப் போட்டிகளில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரியில் ஜீவ சமாதி அடைந்த சத்குரு மகான் கணபதி சுவாமிகளின் குரு பூஜை விழா நடைபெற்றது. புதுச்சேரியில் ஜீவ சமாதி அடைந்த சத்குரு மகான் ஸ்ரீ கணபதி சுவாமிகள் அவர்களின் இருபத்தி மூன்றாம் ஆண்டு மகா குரு பூஜை புதுச்சேரி தட்டாஞ்சாவடி கலால் துறை அலுவலகம் எதிரில் உள்ள சுவாமிகளின் ஜீவ சமாதி ஆலயத்தில் இரண்டாவது நாளாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இன்று காலை பிரணவ கொடியேற்றத்துடன் தொடங்கிய குரு பூஜை மகா யாகசாலை திருமுறை வேள்வி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருவருட்பா இசை பேரரசு மழையூர் சதாசிவம் அவர்களின் திருவருட்பா நடைபெற்றது. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது.
புதுவையில் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு கட்டாய மாற்று சான்றிதழ்கள் வழங்கும் தனியார் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஓம் சக்தி சேகர் மனு அளித்துள்ளார். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் இன்று கல்வித்துறை இயக்குநர் மற்றும் இணை இயக்குநர் ஆகியோரை சந்தித்து அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: புதுவையில் உள்ள சில தனியார் பள்ளிகளில் அரசின் விதிமுறைகளுக்கு முற்றிலும் மாறாக நூறு சதவிகித தேர்ச்சி காட்ட வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் எல்கேஜி முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை பல லட்சம் ரூபாய் செலுத்தி படித்த மாணவர்களை சரியாக படிக்கவில்லை என்று காரணம் கூறி கட்டாயமாகவும் பெற்றோர்களை மிரட்டியும் மாற்று சான்றிதழ் பெற்று வேறு பள்ளிகளில் சேர வற்புறுத்துகின்றனர். இதுகுறித்து ஏற்கனவே புகார் மனு அளித்துள்ள நிலையில் ஆனால் தனியார் பள்ளிகள் நிர்வாகங்கள் யாருடைய பேச்சுக்கும் செவி சாய்க்காமல் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தான் தோன்றித்தனமாக தற்போது மாணவர்களை ஒன்பதாம் வகுப்பு தோல்வி அடைந்ததாக மாற்றுச் சான்று அளித்து அவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இது மாணவர்களை மனதளவில் மிகப்பெரிய சோகத்தை உருவாக்குகின்றது. இது போன்ற பள்ளிகளில் தொடர்ச்சியாக இந்த நடைமுறையை செயல்படுத்தி வருகின்றது. முதலமைச்சர் மற்றும் கல்வித்துறை இயக்குநர் ஆகியோர் இந்த ஆண்டு ஒன்பதாம் வகுப்பு மாணவர் தேர்ச்சி விகிதம் குறித்து ஒரு குழு அமைத்து அனைத்து தனியார் பள்ளிகளுக்கும் அனுப்பி உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் மாணவர்கள் நலம் கருதி கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை தனது தலைமையில் நடத்துவேன் என்றும் ஓம் சக்தி சேகர் அந்த மனுவில் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள சிறிய கடைகளில் ஹான்ஸ் கூல் லீஃப் போன்ற போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக புகார்கள் வந்த நிலையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் ஹான்ஸ் கூல் லீஃப் உள்ளிட்ட போதைப் பொருட்களுடன் சென்று முதலமைச்சர் ரங்கசாமியிடம் புகார் அளித்தார். அப்போது பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கல்வி நிறுவன வளாகங்களுக்கு அருகே சிறிய கடைகளில் இதனை விற்பதாகவும் அங்கிருந்து வாங்கியதாக ஆதாரத்துடன் புகார் அளித்தார். இதனை பார்வையிட்ட முதலமைச்சர் இதன் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அன்பழகன், சுற்றுலா பயணிகளை குறிவைத்து போதை கும்பல் தற்போது மாணவர்களையும் குறிவைத்துள்ளதாகவும் இளைஞர்களை சீரழிக்கும் போதைப் பொருட்களை ஒழிக்க அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் சென்னை விமான நிலையத்தில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் சிக்கியுள்ளது. அதில் அனுப்புனர் விலாசம் புதுச்சேரியில் இருப்பதால் அரசு உடனடியாக விசாரணை நடத்தி குற்றவாளியை வெளியே கொண்டு வர வேண்டும் என்றும் கூறிய அவர், அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மக்களை திரட்டி அதிமுக என்றால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடும் என எச்சரிக்கை விடுத்தார்.
ஆமாம், நடவடிக்கை எடுங்க. ஒரு இதுக்கோசம் ஒரு நீங்கள் இது சரி சார். ஆமாம்.
தடையின்றி இன்றைக்கு வந்து விற்பனை செய்யப்பட்டுக்கிறாங்க. அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற கடையில், பெட்டி கடையில் சர்வசாதாரணமாக பெட்டி கடை, இந்த இந்த கடை, தள்ளுவண்டி கடை, அந்த கடை, இந்த கடை, எல்லா கடையிலும் விற்கிறாங்க. இது காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ரெண்டு கோடி ரூபாய் அளவுக்கு சர்வதேச அளவில் வந்து போதைப் பொருள் பார்சல் ஒன்று வந்திருக்குது. அந்த பார்சல் யாருக்கு வந்திருக்குதுன்னா புதுச்சேரி புதுச்சேரி சேர்ந்த ஒரு தனிநபர் என்பவருக்கு விலாசத்தோடு வந்திருப்பதா பத்திரிகை செய்தி சொல்லுது. அந்த நபர் யார், அவர் வீடு எங்கே இருக்குது, அவர் அவர் அவருடைய மின் தொடர்ச்சி என்ன, பின் தொடர்ச்சி என்ன, அவர் அரசியல் பின்பலம் உள்ளவரா இல்லை அதிகாரிகளுடைய பின்பலம் உள்ளவரா என்பதை கண்டறிய வேண்டியது இந்த அரசாங்கத்தினுடைய கடமை. அதை வந்து இந்த அரசாங்கம் செய்யணும்னு கேட்டு வரோம்.
நடிகர் சந்தானம் நடித்த திரைப்படம் இன்று வெளியானதையொட்டி அவரது கட்டவுட்டிற்கு சந்தன அபிஷேகம் நடைபெற்றது. நடிகர் சந்தானம் நடிப்பில் இன்று நாடு முழுவதும் இங்கு நான் தான் கிங்கு என்ற திரைப்படம் வெளியானது. புதுச்சேரியிலும் உள்ள ராஜா தியேட்டர் மற்றும் பி we are சினிமாவில் சந்தானம் படம் வெளியானது. இதனையொட்டி புதுச்சேரி சந்தானம் தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் புதுச்சேரி மாநில தலைவர் அருண் தலைமையில் சந்தானம் கட்டவுட்டிற்கு மலர்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து ஐந்து லிட்டர் சந்தனத்தை கொண்டு சந்தன அபிஷேகமும் செய்யப்பட்டது. இதனை அடுத்து முதல் காட்சியை படம் பார்க்க வந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக டிக்கெட்டை வழங்கியதுடன் தலா ஒருவருக்கு ஒரு பலாப்பழத்தையும் பரிசாக வழங்கினார். இதுகுறித்து புதுச்சேரி சந்தானம் தலைமை ரசிகர் மன்ற மாநில தலைவர் அருண் கூறுகையில், இயற்கை வளத்தை பாதுகாப்போம் என்ற அடிப்படையில் இன்று சந்தானம் நடித்த படத்தை பார்க்க வந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பலாப்பழம் அன்பளிப்பாக வழங்கியதாக அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் சந்தானம் நடித்து வெளியான இங்கு நான் தான் கிங்கு என்ற திரைப்படத்தை காண வந்தவர்களுக்கு ரசிகர் மன்றம் சார்பில் பலாப்பழம் கொடுத்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகின்றது.
இது போன்ற விழிப்புணர்வுகளை நம்ம ரசிகர் மன்றம் சார்பாக, புதுச்சேரி மாநில சந்தான ரசிகர் மன்றம் சார்பாக பல்வேறு நலத்திட்டங்களையும் நல்ல விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று மகளிருக்கு அனைவருக்கும் பலாப்பழம் கொடுக்கப்பட்டுள்ளது.
மிகப்பெரிய வெற்றி அடையணும். எங்களை மாரி இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஏழைகளுக்கும் நிறைய செய்யணும். சந்தான அண்ணன் கேட்டுக்கிட்டு சந்தான அண்ணன் படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மரக்காணத்தில் திரௌபதி அம்மன் கோவில் திருவிழாவிற்கு கொடியேற்றுவதற்காக தடை விதிக்கப்பட்டுள்ளதால் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மேட்டுத்தெரு பகுதியில் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இதில் பல்வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருபத்தி ஓரு நாள் திருவிழாவை நடத்தி வருவது வழக்கம். கடந்த ஆண்டு இக்கோவிலை இந்து சமய அறநிலையத்துறை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததால் கோவில் நிர்வாகிகள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கிற்கு கடந்த வாரம் பழைய முறைப்படி திருவிழா நடத்தலாம் என உத்தரவு வந்திருந்த நிலையில் கோவில் நிர்வாகிகள் இன்று கொடியேற்றுவதற்காக ஹிந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலரிடம் மனு அளித்தனர். ஆனால் செயல் அலுவலர் பல்வேறு காரணங்களை கூறி கொடியேற்ற வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தினால் மரக்காணம் பகுதி பொதுமக்களிடையே பதட்டமான சூழ்நிலை நிலவுவதால் விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் இருந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மரக்காணம் முழுவதும் குவிக்கப்பட்டுள்ளனர். இதனால் மரக்காணம் பகுதி பரபரப்புடன் காணப்பட்டு வருகின்றது.
மணக்குள விநாயகர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் சாதனை பாராட்டு விழா நடைபெற்றது. புதுவை களித்தீர்த்தால் குப்பம் மணக்குள விநாயகர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் சாதனை பாராட்டு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் Chennai Tata consultancy services internet of things மற்றும் டிஜிட்டல் இன்ஜினியரிங் பிரிவு சர்வதேச மனித வளத்துறை தலைவர் எம் பி லக்ஷ்மணன் பிரகாஷ் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்கு பணி நியமன ஆணை மற்றும் கல்வியில் சாதனை புரிந்த பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு விருதுகள் மற்றும் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இவ்விழா மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநரும் திண்டிவனம் தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தருமான தனசேகரன் தலைமையில் நடைபெற்றது. அவர் தமது உரையில் வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்கள் எந்த துறையில் எந்த நிலையில் பணிபுரிய நேர்ந்தாலும் கிடைத்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொண்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் பணியிடத்தில் எதிர்கொள்ளும் சவால்களை திறம்பட கையாள திறமைகளை மென்மேலும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். தலைமை விருந்தினர் எம் பி லக்ஷ்மண் பிரகாஷ் உரை ஆற்றுகையில் வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்கள் சுயமாக சிந்தித்து முடிவு எடுக்கும் திறன் பெற்றவர்கள் ஆகையால் பெற்றோர்கள் அவர்களுக்கு அனுசரணையாக இருந்தால் போதும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் டிசிஎஸ் நிறுவனத்தின் சிறந்த செயல்பாடுகள், சான்றுகள் மற்றும் முன்னேற்றத்திற்கு உரிய வாய்ப்புகள் பற்றி விளக்கி கூறினார். மணக்குள விநாயகர் கல்வி குழுமச் செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் சிறப்புரை ஆற்றுகையில் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் அவற்றின் பயன்பாடுகள் பற்றி கூறினார். மேலும் பணி நியமன ஆணை பெற்று வேலையில் சேர இருக்கும் மாணவர்கள் நன்றாக பணிபுரிந்து அடுத்த தலைமுறை மாணவர்களுக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மணக்குள விநாயகர் கல்வி குழும பொருளாளர் ராஜராஜன் முன்னிலை வகித்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் மலர்கண்ணன் வரவேற்புரை மற்றும் கல்லூரியின் நடப்பு கல்வி ஆண்டிற்கான சாதனை உரையை ஆற்றினார். டிசிஎஸ் நிறுவன மனிதவளத்துறை அதிகாரிகள் ராஜலட்சுமி மற்றும் விமல் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த கல்வியாண்டில் நடைபெற்ற ஐம்பத்தி நான்கு நிறுவன கல்லூரி வளாக வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலம் முன்னூற்றி அறுபது மாணவ மாணவிகள் ஐநூற்றி எண்பத்தி ஆறு பணி நியமன ஆணை பெற்றனர். E S A F bank, Muthoot finance, I C I C I I C I C I Prudential போன்ற நிறுவனங்கள் மூலம் முன்னூற்றி முப்பத்தி மூன்று மாணவ மாணவிகள் பணி நியமன ஆணைகளை பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் வேலைவாய்ப்புத்துறை அதிகாரி முனைவர் ஜெயக்குமார் வேலைவாய்ப்பு மையத்தின் செயல்பாடுகள் குறித்த ஆண்டறிக்கை வாசித்தார். நிகழ்ச்சி நிறைவாக மேலாண்மை துறை பேராசிரியர் முனைவர் வைத்தீஸ்வரன் நன்றியுரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி இயக்குநர் டாக்டர் ராஜகோவிந்தன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி வேலைவாய்ப்புத்துறை தலைவர் முனைவர் கைலாசம், மயிலம் பொறியியல் கல்லூரி வேலைவாய்ப்புத்துறை அதிகாரி முனைவர் சதீஷ், எம்ஐடி கல்லூரி டீன், அனைத்து துறை அதிகாரிகள், பேராசிரியர்கள் மற்றும் வேலைவாய்ப்பு ஒருங்கிணைப்பாளர்கள் கலந்து கொண்டனர். தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உயர் இரத்த அழுத்த தினம் கடைபிடிக்கப்பட்டது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சார்பாக உலக உயர் இரத்த அழுத்த தினம் கடைபிடிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கவுன்சிலர் ஹரிதாஸ் அனைவரையும் வரவேற்றார். சுகாதார உதவி ஆய்வாளர்கள் ஜவஹர், இளஞ்செழியன், கிராமப்புற செவிலியர்கள் கலாவதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிலையத்தின் மருத்துவ அதிகாரி மருத்துவர்கள் பாலசுப்பிரமணியன், அஸ்மா தலைமை தாங்கி பேசுகையில் உயர் இரத்த அழுத்தம் விழிப்புணர்வை ஏற்படுத்த ஒவ்வொரு ஆண்டும் உலக உயர் இரத்த அழுத்த தினம் கடைபிடிக்கப்படுகின்றது.
உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி உயர் இரத்த அழுத்தம் உள்ள பெரியவர்களில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு சதவிகிதம் பேர் தங்கள் நிலையை பற்றி அறிந்திருக்கவில்லை. எனவே உலக அளவில் இந்த நிலை பற்றிய விழிப்புணர்வை பரப்புவது முக்கியம். மேலும் இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவளிக்கும் அதே வேளையில் பிரச்சினைக்கு தீர்வு காணும் தினம் அனுசரிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டின் கருப்பொருளான உங்கள் இரத்த அழுத்தத்தை துல்லியமாக அளவிடவும் அது நீண்ட காலம் வாழவும் கருத்தை உள்ளடக்கி விளக்க உரையாற்றினார் சுகாதார உதவி ஆய்வாளர் ஜவஹர். நிகழ்ச்சி நிறைவாக மருந்தாளுநர் சண்முகவேலன் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து எழுநூற்றி அறுபது ரூபாய், ஒரு பவன் ஐம்பத்தி நான்காயிரத்து எண்பது ரூபாய், வெள்ளி பத்து கிராம் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று வந்துவிட்டால் மக்களின் கவனம் முன்னேற்றத்தை பற்றியதாக மாறும், துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மாவட்ட அளவிலான போதைப்பொருள் ஒழிப்பு ஆலோசனை கூட்டம் கலெக்டர் குலோத்துங்கன் தலைமையில் நடைபெற்றது. திண்டிவனம் ஐயன்தோப்பு புறவழிச்சாலை ஓரம் மர்ம நபர்கள் வீசிச் சென்ற ரசாயன பேரல்களால் அப்பகுதி மக்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டு அவதி. புதுச்சேரி முழுவதும் காலை முதல் பரவலாக மழை, வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.